இப்படிதான் நீ ஒரு ஒரு தடவையும் வந்து என் புருஷன்காரனை ஏமாத்திட்டு கடையில இருக்கிற பொருளெல்லாம் ஆட்டையை போட்டு போற, இன்னைக்கு ஒன்னும் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு வெட்ட போறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வேற, உனக்கே தெரியும் அவளுக்கு அம்மா இல்லை, விட்ரி சும்மா விட்ரி அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நான் அவளை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க பொண்டாட்டி வேற அடிக்கிறதுக்காண்டி நின்றுட்டு இருக்கேன். அப்போ பார்த்து அந்த குட்டி குழந்தை வந்துட்டு ரெண்டு நண்டை மட்டும் தூக்கிட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி தப்பிச்சா பொழைச்சா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருது. வீட்டுக்கு போயிட்டு அந்த குழந்தைக்கு தெரிஞ்ச மாதிரி சூப்பராக செம்மையாக சமைச்சு வைக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல டேலண்ட் உண்டு. என்னன்னா வந்துட்டு என்ன ஒரு பொருள் கொடுத்தாலுமே கூட அந்த பொருளை வந்து சூப்பராக சமைச்சிருவாங்க. அதனால வந்துட்டு கிடைச்ச பொருளை வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சு வச்சுட்டு எப்பண்டா அப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக காத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுது, அப்பா வர மாதிரியே தெரியல. ஒரு வழியாக கடைசியாக அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கு. என்னன்னா இவங்களும் மவுண்டன் கிங்கை வந்துட்டு கொல்ல போயிருப்பாங்க. கொல்ல போன இடத்துல இவங்க மட்டும் சின்ன அடியோட தப்பிச்சு திருப்பி வந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற மிச்சம் எல்லாருமே வந்து இறந்துருப்பாங்க. இதெல்லாம் அந்த குட்டி பொண்ணுக்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. அதனால வந்துட்டு சீக்கிரமா போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வை, நம்ம வந்து உடனே இங்கேருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்ட்டு கேட்கும் போதே அங்க ஒரு கிறுக்கன் வந்து வந்துடுறான். இவன் ஒரு கொள்ளை கூட்டத்தோட தலைவன். இவன் தான் வந்துட்டு நம்ம குட்டி பொண்ணோட அப்பா வந்து அனுப்பியிருப்பான் அந்த கொரில்லாவை கொல்றதுக்கு. நீ மட்டும் எப்படிடா உயிரோட பொழைச்சு வந்தா, உன் கூட வந்த எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, எப்படி பொழைச்சு வந்தா அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அவரும் வந்து எனக்கு தெரியல, அவங்க வந்து ஒழுங்கா என்னை பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் வந்துட்டு நான் தப்பிச்சு எப்படியோ வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடா டே என் தலையில் இழிச்ச வாங்கிட்டு எழுதி ஒட்டியிருக்கா, நல்லா உருட்டிக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நீ என்கிட்ட நிறைய ரூபாய் கடன் வாங்கியிருக்க, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டுக்கிட்டே அந்த பொண்ணு சமைச்சு வச்சிருக்கிற நண்டை எடுத்து சாப்பிட்றாங்க. நல்லா தின்னி மூட்டை மாதிரி தின்ன முடிச்சுட்டு அந்த நண்டோட காலை வச்சு அந்த பொண்ணோட அப்பாவோட கையில டக்குன்னு சொருவிடுறாரு. அவ்வளோதான். அவரு அம்மா எப்பா வலிக்குது, ஆத்தா வலிக்குதுன்னு கத்திக்கிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு வந்துட்டு அந்த கொள்ளைக்கார தலைவனோட கையை பிடிச்சி பிராண்டி விட்டுறா.
கொள்ள
உடனே வந்துட்டு இந்த பொண்ணை கொல்லுங்கடா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நீ ஏன்டா எங்க அப்பாவை இப்படிலாம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்க, உங்க அப்பா எவ்வளோ ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கான்னு தெரியுமான்ட்டு இவன் கேட்க எப்படியே மாறி மாறி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து பக்கத்துல இருக்கிற மாவெல்லாம் இவங்க கண்ணை தூக்கி வீசிட்டு அங்கேருந்து எஸ் ஆயிடுறாங்க.
எஸ்
ஆகி அந்த மலைப்பகுதி கிட்ட தான் வந்து போயிருப்பாங்க. ஆனா வந்துட்டு அந்த கொள்ளைக்கார தலைவன் வந்து கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்ச உடனே வந்துட்டு என்கிட்டயே வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீ வந்துட்டு எப்படிடா தப்பிச்ச, எப்படி தப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆனாலும் வந்துட்டு இவர் சொல்லி பார்க்குறாரு, நான் வந்துட்டு எப்படியோ தப்பிச்சிட்டேன், எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. கேட்குற மாதிரியும் இல்லை. நீ வாங்கின கடனை எப்போதான் தருவ அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அவரால் எதுவுமே சொல்ல முடியல. அந்த பொண்ணை முதல்ல கொல்லுங்கடா, அப்பந்தான் இவன் சரி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொல்ல போகவும் அவங்க அப்பா நடுவில் விழுந்து அவங்க அப்பா மேலே வெட்டுப்பட்டு அவங்க அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாங்க.
அவங்க
அந்த பொண்ணு வந்துட்டு அப்பா எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பா, நீங்கள் மட்டும்தான் எனக்கு இருக்கீங்கப்பா, எந்திரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த தலைவனும் வந்துட்டு கொஞ்சம் கூட இறக்கு குணமே இல்லாமல் அடுத்து என்ன இந்த பொண்ணையும் போட்டு தள்ளிட்டு வாங்கடா சீக்கிரமாக போகலாம், ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணை வெட்ட போகவும் கரெக்டாக நம்ம மவுண்டன் கிங் வந்துடுறாங்க.
அவங்க வந்து எல்லாரு கூடயும் சண்டை போட்டு அந்த பொண்ணை வந்து காப்பாத்திடுறாங்க. ஆனாலும் இந்த கூட்டத்தோட தலைவன் விடுற மாதிரியே இல்லை. அந்த பொண்ணு மேல ஒரு கத்தியை தூக்கி வீச அதை நம்ம மவுண்டன் கிங் அசால்ட்டா போய் பிடிச்சிடுறாங்க.
ஆ
ஆனாலும் இந்த கூட்டத்தோட தலைவனுக்கு கொஞ்சம் தனா விட்டு அதிகம்தான். அவர் சும்மா இல்லாம பூ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாம்பை நம்ம மவுண்டன் கிங் மேல வீச, நம்ம மவுண்டன் கிங் அதை திருப்பியும் தலைவர் மேல வீச, அது வெடிக்க தலைவரோட காலு டேமேஜ் ஆக அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஃபைட் நடந்துக்கிட்டே இருக்கு. எப்படியா தப்பிச்சா பொழைச்சா மட்டும் போதும்டான்னு சொல்லிட்டு தலைவரும் ஒரு கும்பலும் அங்கேருந்து எஸ் ஆயிடுறாங்க. மவுண்டன் கிங் அந்த குழந்தைய ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த குழந்தை வந்து பார்க்கறதுக்கு அவரோட தங்கச்சி மாதிரியே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட தங்கச்சியோட ஞாபகங்கள்லாம் திருப்பி வர வைக்குது. அதனால அந்த குழந்தைய ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த குழந்தைக்கு செம அள்ளு, இவர் ஏதாவது நம்மளை பண்ணி விட்டுருவாரோ, நம்மளை வந்துட்டு கொன்றுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடயே வந்துட்டு மவுண்டன் கிங்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம மவுண்டன் கிங் இந்த காட்டுக்குள்ளே ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காரு. ஐ மீன் அவர் இல்லாத நேரத்தில் யாராவது இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாலும் கூட உயிரோட வந்து வெளியில் போக முடியாது. நிறைய அடி வாங்கி அப்படி தான் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். நிறைய வந்துட்டு கட்டையெல்லாம் அடுக்கி வச்சு நிறைய வந்து செட் பண்ணி வச்சிருப்பாரு. இவர் இல்லாத நேரம் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்காண்டி. இங்கே கட் பண்ணால் நம்ம தலைவரை காட்டுறாரு. தலைவருக்கு செம அடின்னு ஒரே அசிங்கமாக போச்சு. என்னடா இது, ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக இருந்த நம்மளையே இப்படி வந்துட்டு காலில் கெட்டு போட வச்சுட்டானே அந்த மவுண்டன் கிங் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இவருக்கு ஒரு வைத்தியர் வந்துட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. கெட்டு போடும்போது லைட்டாக இடிச்சிரும். அடே என்னடா அடி கால் வலிக்கிற மாதிரி கெட்டு போடுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அடியை போட்டு அவர் ஒரு ஓரமாக உட்கார வச்சுக்கிட்டு வந்துட்டு நம்ம தலைவர் வந்து கத்திக்கிட்டு இருப்பாரு. ஒரு கூட்டத்துக்கே தலைவன்னா என்னையே ஒருத்தன் அடிச்சு இப்படி காலில் கெட்டு போட வச்சுட்டானே, நீங்கள்லாம் எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே சந்தேகமா இருக்குடா.
அது
மட்டும் இல்லாம நான் ஒரு தலைவன் தானான்ட்டு எனக்கே சந்தேகமா இருக்கு. அந்த மவுண்டன் கிங்கை நான் பழி வாங்காம விட மாட்டேன்டா, அதுக்காண்டி ஒரு மாஸ்டரை இப்பவே இறக்குங்கடா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கதவை திறந்தோடனே அங்கே ஒரு அழகான பொண்ணு நிற்கிறாங்க. டே அறிவில்லையா உனக்கு, நான் ஒரு மாஸ்டரை தானே கூட்டிகிட்டு வர சொன்னேன், அதுக்கு பதிலாக நீ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்க. தலைவரே இவங்க தான் மாஸ்டரு. டே என்னடா உளறிக்கிட்டு இருக்க, எனக்கு காலில் தான்டா பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை கிடையாதுடா அப்படிங்கிறாங்க. இல்லை தலைவரே, இந்த மாதம் நடந்த போட்டியில இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஒரு கத்தியை தூக்கி வீச அது கட்டையில பட்டு கட்டையே ரெண்டு துண்டாயிருது. என்னடா இது, எனக்கு வந்த சோதனை, இவ ஒரு பொண்ணு தானேன்னு சொல்லிட்டு இலக்காரமா பார்த்தா இவ நிறைய வித்தெல்லாம் கற்று வச்சிருக்காளே, ஒரு வேளை வித்தக்காரியா இருப்பாளோ அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரமா.